அனைவருக்கும் வணக்கம். I am Doctor Manivannan, consultant medical oncologist, Doctor Mani's OncoBest Cancer Centre, Pollachi, Coimbatore. இந்த வீடியோவில் உங்களுக்கு ரீசெண்டாக சென்னை அரசு கலைஞர் மருத்துவமனையில் பிரேமா மனோகருங்கிற ஒரு பேஷனுடைய சன் மிஸ்டர் விக்னேஷ்ங்கிறவர் அதே மருத்துவமனையில் புற்றுநோய் துறை தலைவர் டாக்டர் பாலாஜி வந்து கொடூரமாக தாக்கியிருக்காரு. அந்த நோயாளிக்கு என்ன வியாதி இருந்துச்சு, என்ன கீமோதெரப்பி கொடுத்தாங்க, கரெக்டான கீமோதெரப்பி கொடுத்துருக்காங்களா, அந்த மாதிரி கீமோதெரப்பி கொடுக்குறப்ப இந்த மாதிரி நுரையீரல் பாதிப்பு வருமா, அதே போல் இந்த விக்னேஷை இந்த அளவுக்கு கொலைவெறி தாக்குற அளவுக்கு தூண்டி விட்டது யார் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் சொல்கிறேன். அதாவது இந்த பிரேமா மனோகர் அம்மாவுக்கு ஹாட்ஜ்கின்ஸ் லிம்போமாங்கிற கேன்சர் கொஞ்சம் அட்வான்ஸ் ஸ்டேஜில் இருக்குது. அந்த அதே புற்றுநோய்த்துறை தலைவரை வந்து பார்க்குறாங்க. அவர் வந்து ஏபிவிடி கீமோதெரப்பி, அதாவது இந்த ஹாட்ஜ்கின்ஸ் லிம்போமாங்கிறது கீமோதெரப்பிக்கு ஹைலி சென்சிட்டிவ். என்ன மீனிங்னா நிறைய பேஷண்ட் இந்த ஏபிவிடி கீமோதெரப்பி கொடுத்தா கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஈவன் ஸ்டேஜ் ஃபோர்லையுமே இந்த ஹாட்ஜ்கின்ஸ் லிம்போமா இந்த ஏபிவிடி கீமோதெரப்பி கொடுத்து க்யூர் பண்ணலாம். அதே போல தான் இவங்களுக்குமே அந்த ஏபிவிடி கீமோதெரப்பி கொடுத்துருக்காங்க, நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்திருக்கு. ஆனால் என்னென்ன இன் பிட்வீன் அவங்களுக்கு வந்து நிமோனியா பிளஸ் டெங்கு வந்திருக்கு, மூச்சு திணறல வந்திருக்கு. என்ன விஷயம்னா அந்த ஏபிவிடி கீமோதெரப்பி கொடுக்குறப்ப நூறு பேருக்கு கொடுக்குறோன்னா அதில் பத்து பேருக்கு வந்து இந்த பிளியோமைசின் இன்டியூஸ்டு லங் டாக்ஸிசிட்டி வரலாம். அதில் நிறைய கிரேட் இருக்கு. கிரேட் ஃபோருங்கிறது மூச்சு திணறலோட வரும். இந்த அம்மாவும் மூச்சு திணறலோட இருக்காங்க, மேபி சிவியராக தான் இருக்கு. பட் என்ன விஷயம் அப்படின்னா இந்த அம்மாவுக்கு பொறுத்த வரைக்கும் அதாவது டெங்கு வந்திருக்கு, நிமோனியா வந்திருக்கு, நம்ம பிளியோமைசின் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இது எல்லாமே இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து நுரையீரல் டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பாக அந்த பிளியோமைசின் மட்டும்தான் நம்ம சொல்லவே முடியாது. ஏன் அப்படின்னா நம்ம பிளியோமைசின் மட்டும்தான் இந்த டாக்ஸிசிட்டி காரணம்னா நம்ம பயாப்சி எடுக்காம நம்ம உறுதிப்படுத்தவே முடியாது. இதே பேஷண்ட் என்ன பண்றாங்க, ஒரு தனியார் மருத்துவக் கல்லூரிக்கு ஒரு நுரையீரல் டாக்டர் போய் பார்க்குறாங்க. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா இதே போல வந்து உங்களுக்கு கீமோதெரப்பியால இந்த மாதிரி நுரையீரல் பாதிச்சிருக்கு, அதால தான் உங்க அம்மா வந்து இந்த அளவுக்கு அஃபெக்ட் ஆயிருக்கான்னு சொல்றாங்க. ஸோ இது வந்து ஆல்ரெடி மனதளவில் உடஞ்ச ஒரு அந்த பேஷனுடைய சன்னுக்கு வந்து ரொம்ப மன கஷ்டத்தை இன்னும் அதிகமாக உண்டாக்குது. அது மனசுக்குள்ளே வந்து ஒரு வேதனையாக உண்டாக்கி இந்த மாதிரி வந்து கீமோதெரப்பி கொடுத்து நம்ம அம்மாவுக்கு வந்து இந்த அளவுக்கு சைடு எஃபெக்ட் வந்துடுச்சு அப்படிங்கிறதால வந்து அந்த அந்த புற்றுநோய்த்துறை மருத்துவர் போய் தாக்குறாரு. இங்கே என்ன தப்பு நடந்திருக்கு, இந்த நுரையீரல் டாக்டர் வந்து இதுதான் அதாவது கன்ஃபார்மாக இந்த பிளியோமைசினால தான் வந்துடுச்சுங்கிறத பயாப்சி எடுத்தும் ப்ரூவ் பண்ணலை ஒன்று. அதே போல் என்னென்ன ஈவன் நம்ம வந்து பயாப்சி எடுத்து ப்ரூவ் பண்ணி இது ஒரு வேளை பிளியோமைசின் டாக்ஸிசிட்டியால தான் இந்த மாதிரி நுரையீரல் பாதிக்கிறதுன்னு வந்தாலும் ஹாட்ஜ்கின்ஸ் லிம்போமாவுக்கு ஏபிவிடி கீமோதெரப்பிக்கு ஆல்டர்னேட்டிவாக இந்த உலகத்தில் ஒரு கீமோதெரப்பி ரெஜிமெனே இல்லை. அதே போல் இதே ஏபிவிடி கீமோதெரப்பி கொடுத்து நிறைய பேஷண்ட் கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகிருக்கிறாங்க, even in stage four. So என்ன இங்கே நடந்திருக்கு, அந்த பேஷண்ட் சைடில் டாக்டர் வந்து ஒரு வேர்டு சொல்கிறாரு, அவர் மனதளவில் பாதிக்கிறவருக்கு இன்னும் கொஞ்சம் ட்ரிகராக இருக்காரு, அவர் போய் வந்து கொலை முயற்சி பண்ணுறாரு. தயவு செய்து டாக்டருங்களும் பொதுமக்களும் இங்கே என்ன நம்ம வந்து சிந்திக்க வேண்டியிருக்குன்னா, ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணுறதை குறை சொல்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக அதில் வந்து கிளியர் கட்டாக நாலேஜ் இல்லாமல் குறை சொல்லாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அது என்ன அந்த துறை சார்ந்த இன்னொரு மருத்துவரை போய் பார்க்க சொல்லுங்கள், அது தப்பே கிடையாது. அதே போல் பேஷண்ட்டு அந்த அட்டண்டர் சைடில் சொல்கிறேன், எனி எலெக்டிவ் ட்ரீட்மெண்ட் தயவு செய்து மல்டிபிள் ஒப்பீனியனை கன்சர்ன் ஸ்பெஷலிஸ்ட் கிட்ட வாங்கிக்கோங்க. ஏன் அப்படின்னா ஜென்ரலாக நீ வந்து இந்த காலகட்டத்தில் ஒரே டாக்டர் எல்லா ஸ்பெஷாலிட்டிலையும் ரொம்ப அப்டேட்டடாக இருக்க வாய்ப்பே இல்லை. ஸோ அந்தந்த ஸ்பெஷலிஸ்ட்டை பார்க்குறப்ப தெளிவாக கிளியராக உங்களுக்கு என்னன்றது தெரிய வரும். அதே ஸ்பெஷலிஸ்ட்கிட்ட ரெண்டு மூணு ஒப்பீனியன் வாங்க. ஏன் நான் சொல்ல வரேன்னா, இப்போ இந்த நுரையீரல் டாக்டர் ஈவன் அவர் வந்து சொன்னது உண்மையாகவே இருந்து பிலியோமைசினால் கண்டிப்பாக நுரையீரல் பாதிச்சிருந்தாலும் வேற ஆல்டர்னேட்டிவ் ரெஜிமென் நமக்கு இல்லை. ஸோ நம்ம ஒரு கீமோதெரப்பி கொடுக்குறோம், நூறில் தொண்ணூறு பேஷண்ட் சரியாக வராங்க, பத்து பேஷண்ட்டுக்கு வந்து சைடு எஃபெக்ட் வருது. அதுலேயும் லெஸ் தென் டூ பர்சன்டேஜ் தான் இந்த மாதிரி கிரேட் ஃபோர் சைடு எஃபெக்ட் வரும். இந்த மாதிரி ஒரு கரெக்டான ட்ரீட்மெண்ட் கொடுத்து ஈவன் இந்த மாதிரி சைடு எஃபெக்ட் வந்தாலும் we have to accept. அதே போல் ஒரு டாக்டர் வந்து தப்பான ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காரு அப்படின்னு நீங்கள் வந்து நினச்சிங்க, மல்டிபிள் ஒப்பீனியன் வாங்கினீங்க, அது புருவாயிடுச்சுன்னா, அதே போல் நீங்கள் ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க, ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி தயவு செய்து மல்டிபிள் ஒப்பீனியன் வாங்குங்க, தப்பே கிடையாது. ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இதுதான் பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட்டுங்கிறது உங்கள் மனசை அக்செப்ட் பண்ணிக்கணும். அதே போல் கண்டிப்பாக அது பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட்டாக தான் இருக்கணும். அந்த மாதிரி பண்ணுறப்ப ஈவன் சம்டைம்ஸ் சைடு எஃபெக்ட் வந்தாலும் கண்டிப்பாக நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். ஒருவேளை டாக்டர் தப்பாக ட்ரீட்மெண்ட் பண்ணால் கண்டிப்பாக நீங்கள் வந்து கேஸ் ஃபைல் பண்ணலாம், கவர்மெண்ட்டில் அப்பீல் பண்ணலாம், தப்பே கிடையாது. ஒரு கரெக்டான ட்ரீட்மெண்ட் பண்ணி அது சைடு எஃபெக்ட் வந்துச்சுன்னா அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஒரு சொசைட்டியில் டாக்டர் பேஷண்ட் ரிலேஷன்ஷிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னென்னா இந்த காலகட்டத்தில் டாக்டருங்களுக்கு பேஷண்ட்டை பார்த்தாலும் பயம் இருக்குது, பேஷண்ட்டுங்களுக்கு டாக்டரை பார்த்தாலும் பயம் இருக்குது. என்னென்னா ஒரு கரெக்டான புரிதல் இல்லை. திருப்பி திருப்பி சொல்கிறேன், any elective treatment you have to get multiple opinion from the specialist. அதே போல் ட்ரீட்மெண்ட் பண்ணுறப்ப ஏதாவது டவுட் இருக்குன்னா தெளிவாக திருப்பி கேளுங்க. ஒருவேளை அவன் சொல்கிறது உங்களுக்கு புரியலைன்னா இன்னொரு டாக்டர் போய் பாருங்க. ஒரு சந்தேகத்திலே ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்து அதில் ஒரு ப்ராப்ளம்னு வர உங்களுக்கு வந்து ஆல்ரெடி நீங்கள் ஒரு சந்தேகத்தில் இருந்திருப்பீங்க, ஒரு சின்ன சின்ன ட்ரிகருமே உங்களை இன்னும் ரெண்டு தூண்டும். இந்த மாதிரி ஒரு தப்பான ஒரு நிகழ்ச்சிக்கு வந்து அது உங்களை தூண்டிவிடும். தயவுசெய்து இதை பண்ணாதீங்க. Thank you so much.